பெரியவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று பிறந்தநாள் காண்பவர் குழந்தை சா மகிழினியன் அவர்களுக்கு இன்றைக்கு முதல் வருட பிறந்த நாள். அவருடைய பெற்றோர்கள் திருமதி திரு சந்தோஷ்குமார் இலக்கியா, தர்மபுரி குப்பாங்கரையை சேர்ந்தவர்கள். இந்த நாளிலே குழந்தை மகிழினியன் அவர்களுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம் அனைவருமாக ஒன்று சேர்ந்து மகிழினியன் அவர்களை நாம் வாழ்த்துவோம். மகிழினியன் அவர்கள் பதினாறு செல்வங்கள் பெற்று நூறாண்டு காலம் வாழும் சொல்லி வாழ்த்தலாம். ரைட். பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ஹாப்பி பர்த்டே டு மகிழினியன் சொல்லி நாம் பாடல்கள் பாடி கைகளை தட்டி வாழ்த்துக்கள் சொல்லலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Magizhiniyan. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to Magizhiniyan. Happy birthday to you. Magizhiniyan பதினாறு செல்வங்களும் பெற்று இறைவன் ஆசீர்வாதத்தாலும் பெரியவர்கள் ஆசீர்வாதத்தாலும் நலமுடனும் வளமுடன் வாழ வேண்டும் என்று மறுபடியுமாக வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.